வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கல்லு ஒர்க் அவுட். இந்த ஒர்க் அவுட் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோங்க, இந்த ஒரு பெரிய கல், அதை விட சின்ன கல் இது. இந்த சின்ன சின்ன கல்லை விட அங்கே ஒரு சின்ன கல் இருக்குங்க. ஸோ இது மூணையும் வச்சு நம்மளோட shoulders, back muscles, biceps, triceps, upper Chest ஐ பில்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, கடைசியாக போய் காலை வச்சு ஒரு எக்ஸ்டென்ஷன்ஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி சில எக்ஸ்டென்ஷன்ஸ் பண்ணி புஷ்அப்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த மூணு கல்லை வச்சு ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களோட ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. பட் ஒரு லெவலுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகிடுதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் உங்கள் ஹார்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன்ட்டி இருக்குன்னா, so that becomes one ten one twenty அந்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் கடைசியாக போய் அந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் பண்ணி நீங்கள் புஷ்அப்ஸ் பண்ணும்போது you become very good, sorry you becoming very good. அது வந்து உங்களோட ஹார்ட் ரேட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி உங்களோட கொழுப்புகள் ஃபேட் லாஸ் குறையிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிற ஒர்க் அவுட் வந்து இந்த கல்லை வச்சுங்க. ஸோ ரெப்பிடேஷன்ஸ் எத்தனை வாட்டி நீங்கள் எத்தனை பண்ணணுங்க அப்படின்னு பார்க்கும்போது இதில் பத்து, அடுத்த கல்லில் பத்து, அடுத்த கல்லில் பத்து, ஒரே ஒர்க், ஒரே ஒரே மூமெண்ட் தாங்க, ஒரே மாதிரி தான் பண்ண போகிறோம். எதுக்காக வந்து இந்த கல், அந்த கல், இந்த கல், மூணு கல் வச்சுருக்கீங்க, ஒரே கல்லில் பண்ணலாம் நீங்கள் கேட்கலாம். கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் அகலம் நீளமான உள்ள கல், அது அடுத்தது பார்த்தீங்கன்னா அகலம் கொஞ்சம் இதை விட சின்னது, அடுத்து அதை விட சின்னது. ஸோ கான்செப்ட் என்னென்னா உங்களோட டிஃப்ரெண்ட் மசில் குரூப்ஸ், உங்களோட பேக்கில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் மசில் குரூப்ஸை இதை ஃபோக்கஸ் பண்ணுது. அதே மாதிரி ஷோல்டர்ஸ் அண்ட் பைஸுக்கும் இது இந்த இந்த மாதிரி மூணு கல் வச்சு பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லென்த் வச்சு பண்ணும்போது it is it அது ஒர்க் அவுட் ஆகுதுங்க. ஸோ இப்போ ஒர்க் அவுட் போகலாங்க. ஸோ உங்கள் கால் பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோல்டர்ஸுங்க. நம்ம நிறையா வீடியோவில் சொல்கிறோம் உங்களோட ஷோல்டர்ஸ் வித்து வச்சுக்கோங்கன்ட்டு. உங்கள் ஷோல்டர்ஸ் இதுதான், இதுன்னும் போது இந்த அளவு உங்கள் கால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு go for ten counts. So this is the position. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. So இப்போ எங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா என் கை நல்லா ஒய்டாக இருந்து அடுத்து என் கை கொஞ்சம் குட்டியாக போகுது ஹோல்ட் பண்ணும்போது. ஸோ இது அடுத்த கல்லுங்க. ஸோ இதுலேயும் ஷோல்டர்ஸ் உங்களோட தோள்பட்டை அகலம் தான் கால் வச்சுக்கிறீங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. So இந்த கல்லும் ஓவருங்க. அடுத்து அதை விட குட்டி கல் இது. இதுலேயும் தோள்பட்டை அகலம் தான். One, two, three, four, five, six, seven, eight, nine, டென். கடைசியாங்க இதில் எக்ஸ்டென்ஷன்ஸ் பண்ணி ஒரு புஷ்அப் வேரியேஷன் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் பொசிஷன். இப்படி ஃப்ளாட்டாக இருக்கீங்கன்னா first count stretch, right leg forward, இடது கால் கீழே நேராக பாம்பு மாதிரி பார்க்கணும். Back ஸ்ட்ரெச், இடது கால். இப்போ வலது கால் கீழே, Back. இப்போ ஒரு pushup, stretch, right leg, left leg, back, push up, right leg, left leg, back, stretch, push up, position, right leg. கவனிக்க வேண்டியது, இந்த ரைட் லெக் இங்கே இருக்கும் போது இந்த காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணுங்க. பண்ணும் போது இங்கே ஸ்ட்ரெச் ஆகும், இந்த இடம் ஸ்ட்ரெச் ஆகும். நீங்கள் இப்படி பார்க்கணும். ஓகே, அடுத்து ஸோ ஃபைவ் கவுண்ட்ஸ்ங்க. ஸோ கான்செப்ட் என்னென்னா, பெரிய கல்லை வச்சு லிஃப்ட் பண்ணோம் டென் கவுண்ட்ஸ். அதை விட சின்ன கல்லை வச்சு லிஃப்ட் பண்ணோம் டென் கவுண்ட்ஸ். தென் இருக்கிறதுலே குட்டி, இதில் புஷ்அப். சிம்பிளான ஒர்க் அவுட்டுங்க. ஆனால் இதை காம்பவுண்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னென்னா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு மசில் குரூப்ஸை ஒரே ஃப்ளோவில், ஒரே ஒர்க் அவுட் ஃப்ளோவில் நம்ம பண்ணுறோம். ஸோ இவ்வளோதாங்க லாஜிக். நம்ம கல் ஒர்க் அவுட் பொறுத்த வரைக்கும் இதுதான் எளிமையான ஒர்க் அவுட், மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ், நல்ல ஸ்ட்ரென்த் பில்ட் ஆகும், மசில் பில்ட் ஆகும். அண்ட் கவனிச்சிங்க அப்படின்னா, ஸோ கான்செப்ட் இவ்வளோ தாங்க. இந்த மாதிரி மூணு கற்கள் வேணும், ஸ்டோன்ஸ் வேணும், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அகலத்தில் வேணும். கொஞ்சம் பெரிய கல் இருக்கிறதுலையே அதை விட குட்டி, இதை விட அதை விட குட்டி. ஸோ கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் உங்களால் வந்து இப்போ பெரிய கல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ இருக்குங்க. So this will be around ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் இருக்கும். அண்ட் இதுதான் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் ஹெவி கல், பதினெட்டுலேருந்து இருபது இருக்குங்க. ஸோ இவ்வளோ வெயிட் தூக்கணுமா ஐயோன்ட்டு பயப்பட வேண்டாம். உங்களால் எவ்வளோ வெயிட் தூக்க முடியுமோ அவ்வளோ மட்டும் தூக்குங்க போதும். அவன் அந்த இந்த இந்த கல்லோட வெயிட்டை டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் தாங்க. ஸோ ஸ்லோவாக நீங்கள் உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நீங்கள் கல்லோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோனவே இருபத்தஞ்சு கிலோ தூக்கணுமா முப்பது கிலோ தூக்கணுமான்ட்டு போகாதீங்க, கஷ்டமாயிடும், நீங்கள் டிமோட்டிவேட் ஆகிடுவீங்க, உங்களுக்கு அந்த உற்சாகம் இருக்காது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் இதை கவனிக்க வேண்டியது கல்லோட கற்களோட அகலம்ங்க, சாரி நீளம். நீளமான கல், அதை விட கொஞ்சம் கம்மியான நீளமுள்ள கல், ரொம்ப நீள ரொம்ப அதை விட குட்டியான கல் in in terms of length நீளத்தில். ஸோ லாஜிக் சிம்பிளுங்க, இவ்வளோ தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக் ஒர்க் அவுட்டுங்க. இதை டெய்லியுமே பண்ணாதீங்க. இன்றைக்கி டே ஒன்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். டே டூக்கான ஒர்க் அவுட் அடுத்த வீடியோவில் கொடுக்குறோம். ஸோ கல்லு ஒர்க் அவுட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எளிமையான ஈஸியான ஒர்க் அவுட் முறைகள் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ அதை பண்ணுங்கள். நல்ல ஸ்ட்ரெ ஸ்ட்ரென்த்து பில்ட் பண்ணுங்கள், மசில் பில்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹார்ட் ஹெல்த்துங்க. உங்களோட இருதயம் வந்து நல்ல it will be very good, it will good it will be good and strong strong ஆகிடும். நல்ல ஸ்லீப் குவாலிட்டி கிடைக்கும், உறக்கம் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய சாப்பாடு, ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா, விரும்பிய சாப்பாடுன்னு சொல்லும் போதே எனக்கு சிக்கன் பிடிக்கும், உருளைக்கிழங்கு பிடிக்கும், இல்லை பொட்டேட்டோ சிப்ஸ் பிடிக்கும். Okay, whatever it is, chicken potato அதை வந்து நம்ம வந்து ரா மெட்டீரியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அதை எப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சில விதங்கள் இருக்குங்க. சிக்கனை வந்து எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. பொட்டேட்டோவை வந்து சிப்ஸ் பண்ணி சாப்பிடாதீங்க. But you can eat like ரெண்டுத்தையும் நீங்கள் பாயில் பண்ணி அவிச்சு உங்களுக்கு தேவையான நேச்சுரல் மசாலாஸ்லாம் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ சிம்பிள் லாஜிக் உள்ள தாங்க. கல்லூர் கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. எளிமையான ஒர்க் அவுட் உடற்பயிற்சி முறைகள் சொல்லித்தரோம், அதை நீங்கள் பண்ணுங்கள். வீட்டிலேருந்தே பண்ணலாங்க. அதுதான் நம்ம கல்லூர் ஒர்க் அவுட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அட்வான்டேஜ். அதுதான் எங்களோட நோக்கம். என்னென்னா எங்கேருந்து வேணால் உடற்பயிற்சி செய்யலாம், எதை வச்சு வேணால் உடற்பயிற்சி செய்யலாம். இவ்வளோதான் logic. Stay happy, stay healthy, follow us, support us.